ஸ்ரீ குபேரன் டிவி நேர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் நான் குரு பயிற்சி பலன்கள் குரு குருவென்றது நவகிரகத்தில் தேவகுருன்னு சொல்லப்படுறார் அந்த குருவானவர் ஒரு வருட காலம் சஞ்சரிப்பார் வருடத்துக்கு முறை அவருடைய பயிற்சி இருக்கும் இப்போது வர மே மாதம் ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பயிற்சி நடக்கிறது இப்பொழுது குரு மேஷராசியில் இருக்கிறார் அவர் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறப்போகிறார் அதற்குண்டான பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களையும் பரிகாரங்களையும் நான் சொல்லியிருக்கிறேன் இப்போது பன்னிரெண்டு ராசிக்குள்ளாண்டன குரு பேஜ் பலன் தான் சொல்லுவார் அந்த வகையில் கடைசி ராசியான மீனராசி பற்றி சொல்ல போகிறேன் மீனராசி பார்த்திங்கனாக்கா குருவோடய வீடு குருவோட சொந்த வீடு அது ஸோ அதனால் அப்போ எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா குருவால் எதாவது பாதிப்பு ஏற்படுனா கூட அது பாதிப்பு குறைவாக தான் இருக்கும் ஏன்னா உங்கள் வீட் உங்கள் ராசிக்கு அவர் தானே அதிபதியாக ஆகிறார் அதனால் நீங்கள் கொஞ்சம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன் பெரும்பாலும் இப்போ பார்த்திங்கனாக்கா இந்த குரு வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தார் இப்போது மூணாம் இடத்துக்கு போகிறார் மாறிட்டார் குரு வர்ற குரு பயிற்சிக்கு மூணாம் இடத்துக்கு மாறுறார் மூணாமிடன்றது அவ்வளோ சரியாக இல்லைன்னு தான் சொல்லுவாங்க இருந்தாலும் அவர் உங்கள் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கனால அந்த மூணாம் மூணாமிட்டு பலனை நல்லதாக தான் மாற்றி கொடுப்பார் அப்போது என்னென்னு கேட்டிங்கன்னா மூணாம் இடத்து வீடுன்ற என்ன சொல்லியிருக்கேன் தைரியம் துணிச்சல் திறமை வெற்றி வீரியம் பராக்கிரமம் இதெல்லாமெல்லாம் சொல்லியிருக்கேன் தன்னம்பிக்கை எல்லாமே வரும் இதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கணா கூட ஃபிஃப்டி பர்சன்ட் கிடைக்கும் அப்போது ஒரு நேரத்தில் தைரியமாக இருப்பீங்க ஒரு நேரத்தில் குறைஞ்சிரும் அதை பற்றி இப்போ கவலைப்படுவேனா அந்த ஒரு நேரத்தில் தைரியமாக இருக்கீங்களே அப்போ செய்யக்கூடிய செயல் எல்லாமே வெற்றியாகும் இப்போது ஒரு தடவை துணிச்சலாக பேசுவீங்க அப்போது அதில் ஜெயிச்சிடுங்க ஒரு நேரத்தில் கம்முன்னு பேசாமல் இருப்பீங்க அப்போ கொஞ்சம் லாபம் நஷ்டம் மாறி மாறி வரும் அதுக்கு தான் இப்படி சொல்கிறது இது மாதிரி நடக்கும் அப்புறம் இடம் மாற்றம் ஏற்படும் நல்லா கிடைக்கும் மீனராசிக்காரங்களுக்கு மூணில் குரு வரும்பொழுது வீடு மாறுவீங்க வாகனத்தை மாற்றுவீங்க தொழில் உத்தியோகம் இதில் ஏதாவது ஒன்று மாறும் இந்த வகையில் மாற்றங்கள் உண்டு அதை நீங்கள் ஏற்றுக்கணும் அதுக்காக தான் சொல்ல வரேன் நீங்கள் ஏற்றுக்கணும் ஏற்றுக்கிட்டால் தான் அது பரிகாரம் அதான் பரிகாரம் இந்த மூணில் வரும்போது இடமாற்றம்னு சொல்லுது சாஸ்திரம் அப்போ நீங்கள் நான் மாற்ற மாட்டேன் நான் இருக்கிற வீட்டில் தான் இருப்பேன் நான் வேறு இடத்துக்கு வேலை டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டேன் நான் தொழிலை மாற்ற மாட்டேன் வியாபாரத்தை மாற்ற மாட்டேன் வேறு இடத்துக்கு மாற்ற மாட்டேன் எப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சிங்கன்னா அப்போ என்ன நடக்கும் லாபத்துக்கு மேலே நஷ்டம் நடக்கும் சரிங்களா அப்போது கஷ்டங்கள் வரும் அப்போது பிரச்சனைகள் வரும் பிரச்சனைகள் வந்தாலே மனுஷனுக்கு மனித பிரிவையே பிரச்சனையை சந்திக்கிறது தான் மனித பிரிவு வாழ்க்கையே பிரச்சனை இல்லாதவங்க யாருமே கிடையாது அது ஏழையாக இருந்தாலும் பிரச்சனை உண்டு பணக்காராக இருந்தாலும் பிரச்சனை உண்டு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை அதனால் அப்போ நீங்கள் அந்த மாற்றத்தை ஏற்று ஆகணும் அதுக்காக தானே இப்போது எங்களை மாதிரி ஆளுங்க உங்களுக்கு சொல்லிட்டு வராங்க வழிகாட்டியாக அப்போ இந்த குரு பேர்ச்சி பலனில் அந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன் அந்த மூணாம் இடத்தை வந்திருக்கனால அதனுடைய பலன் இது அப்புறம் வந்து வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் வெற்றி எப்படி கிடைக்கும் நீங்கள் பாடுபடணும் தொடர்ந்து பாடுபடணும் முயற்சி எடுக்கணும் விடாமுயற்சியோடு முயற்சி எடுக்கணும் புரிஞ்சிட்டிங்களா இப்படி பண்ணினாங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் ஒரு நாளைக்கு தேவைப்பட்டு அடுத்த விட்டுறக்கூடாது தொடர்ந்து முயற்சி எடுக்கணும் தொடர்ந்து பாடுபடணும் அப்போது கண்டிப்பாக முயற்சியால் ஜெயம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது விடாமுயற்சி கண்டிப்பாக பலிதம் கொடுக்கும் அப்படி பண் இதுதான் உண்மையான விஷயம் இது மாதிரி சொல்லியிருக்கேன் இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க இது இல்லாமல் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு அந்த ராசி அதிபதி குருன்றதுனால உங்களுக்கு துன்பத்தை வந்து கஷ்டத்தை குறைச்சி தான் கொடுப்பார் அது மாதிரி வியாழக்கிழமையில் குரு தட்சிணாமூர்த்தி காலையில் வழிபடுங்க மாலையில் நவகிரகத்தில் இருக்கிற குரு வழிபடுங்க இதுக்குண்டான பரிகாரம் சொல்லியிருக்கேன் மூக்கடல் மாலை சாத்தி நெய் விளக்கு போட்டு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி அபிஷேகாரம் ஆரம் பண்ணலாம் இருந்தால் இல்லைன்னா பரவாயில்ல அதில் கலந்துக்கலாம் இது இப்போ தானதாரம் பண்ணலாம் உணவு பரிமாறலாம் அந்த மூக்கடல் சம்மந்தப்பட்ட உணவு பரிமாற்றிட்டுவாங்க இதெல்லாம் பண்ணலாம் இது இல்லாமல் மீனராசிக்காரங்க இன்னொரு விஷயம் கண்டிப்பாக சொல்லக்கூடிய விஷயம் நீங்கள் கோவிலுக்கு போனால் அங்கே கண்டிப்பாக குளம் இருக்கும் பெரும்பாலும் கோவிலில் குளம் இருக்கும் அந்த குளத்தில் உள்ள மீன்கள் மீன்கள் இருக்கும் நிறைய அந்த மீன்களுக்கு பொறி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க போனாங்கன்னா பொறி பாயிட்டு வாங்கி போடுவாங்க உட்காந்து கொஞ்சமாக மீனுக்கு போட்டுட்டு வந்துடுவாங்க அது எல்லாருமே தான் பண்ணுவாங்க இருந்தாலும் மீனராசிக்காரங்க கண்டிப்பாக பண்ணணும் ஏன்னா உங்கள் ராசியுடைய குறியை வந்து மீன்கள் தான் இரண்டு மீன்கள் சேர்ந்த மாதிரி இருக்கும் ராசி மீனராசி அதனால் இது முக்கியமான பரிகாரம் இது நீங்கள் வந்து இந்த கஷ்டத்தினால்தான் பண்ணலாம் நீங்கள் எப்பயுமே கோயிலுக்கு போனால் பொறி வாங்கி மீனுக்கு போகிறத ஒரு வழக்கமாக வச்சுங்க தப்பு கிடையாது அப்போது நல்ல நேரம் இருந்தாலும் நல்லது நிறைய நடக்கப்போகுது கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டம் கொஞ்சம் மறைஞ்சி நல்லது நடக்க போகுது அப்போது கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னால் குளத்தில் இருக்கிற மீன்களுக்கு குளத்தில் இருக்கிற மீன்கள் தான் இல்லை நீங்கள் எங்கே மீனை பார்த்தாலும் உயிரோடு மீனுக்கு அந்த உணவு போடுங்க அந்த பொரியோ இல்லை அதுக்கு சம்மந்தப்பட்ட உணவு ஏதோ போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் ஏற்படும் அதில் வெற்றி கிடைக்கும் இது மாதிரிலாம் நல்லா நடக்கும்னு சொல்லிட்டு இப்போது மீனராசியுடைய பார்வைகள் நான் சொல்ல போகிறேன் அப்போது பார்த்தீங்கன்னாக்கா மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் இந்த மூணு இடத்தையும் பார்க்குறாரு குரு அப்போது ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கணவன் மனைக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடு மறைஞ்சிரும் சில பேர் விவகாரத்து கூட போயிருப்பீங்க அதெல்லாம் இப்போது திருப்பி நீங்களே உணர்ந்து வேணாம் நம்மளே வா அப்படின்வாங்க சில பேர் கேஸ் போட்டிருப்பாங்க அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா ஃபேமிலி கோர்ட்னு சொல்லுவாங்க அதான் குடும்ப நல்ல கோர்ட் அதில் போய் வாபஸ் வாங்கிடுவாங்க கணவனாக இருந்தாலும் சரி பண்ணி அவங்க தான் இருப்பாங்க அப்போது அது மாதிரி நடக்க போகுது அப்போது அது வாங்கிடுவீங்க அப்போது திருப்பி இணைஞ்சு நல்லபடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அது இல்லாமல் வந்து பங்குதாரர்கள் நம்ம தொழில் பார்ட்னர் சொல்லணும் பிஸ்னஸ் பார்ட்னர் அவங்க மூலியமாக நல்லது நடக்கும் இப்போ சில பேர் பார்ட்னரை விலக்கி வச்சுருப்பாங்க ஏதோ ஒரு அவர் நேரம் இல்லாமல் உங்களுக்கு தப்பு பண்ணியிருப்பார் உங்களுக்கு அதை செஞ்சுருப்பார் அவரை விலக்கி வச்சிருப்பீங்க திருப்பி அவரே இணைஞ்சிருவார் நீங்களும் அவர் தவறு உடஞ்சிருவீங்க திருப்பி நல்லாயிடுவீங்க ஏன்னா அந்த பாடன்னு இருந்தால் தான் நான் இது வரைக்கும் நல்லா இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு சமய சந்தரப்பு சூழ்நிலை விலைக்கு போயிருப்பார் அது இப்போது வந்து இந்த மீனராசிக்காரங்களுக்கு அவர் வந்து இறைஞ்சார்னா திருப்பி விட்டதை பிடிச்சிருவீங்க நல்லா தொழிலில் தொழிலாக இருந்தாலும் வியாபாரத்தின் இருந்தாலும் அதில் வெற்றி பெறுவீங்க இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் இது இல்லாமல் பிரயாணங்கள் ஏழாம்ன்ற போது பய பயணங்கள் ஏற்பட்டு இருக்கும் பயணம் மூலிமா நல்லது நடக்கும் அதுதான் ஏழை வந்து ஒரு குரு பார்த்தாலோ குரு இருந்தாலோ சுபகரங்கள் பொதுவாகவே சுபகரங்கள் பார்த்தாலும் இருந்தாலும் பயணங்கள் மூலமாக நன்மை நடக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்படுது இது ஏழாம் படத்து பலன் இது இல்லாமல் வந்து ஏழாம் படம் வந்து அன்பையும் குறிக்கும் லவ் அப்பேர்ஸ் சொல்லலையா அது அன்பு தானே அப்போ அந்த அன்பு பாராட்டுவீங்க நீங்கள் எல்லாருக்கிட்டையும் அன்பு பாராட்டும் போது பொதுவாகவே மீனராசிக்காரங்க அன்பு பாராட்டுவாங்க அது எனக்கு தெரிஞ்ச தான் அவங்களுக்கு முக வசீகரம் இருக்கும் அவங்கள எல்லாமே தேடி வருவாங்க இதை நான் பார்த்துருக்கேன் மீனராசிக்காரங்க இதை இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் உள்ள கஷ்டமான நேரத்துக்கு அவங்க தானே போய் வழியை போய் உதவி பண்ணலாம் எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டுங்க ஆதரவாக இருங்க யார்கிட்டையும் சண்டைப்படாதீங்க எந்த ஒரு பிரச்சனையும் பிரச்சனையை வளர்த்துக்காதீங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மீனராசிக்காரங்க நல்லது நடக்கும் இது இல்லாமல் ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு ஒன்பதாம் இடத்துல குரு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் கற்றுப்பீங்க பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் மகான்கள் தரிசனம் கிடைக்கும் நீங்களும் சமாதி தரிசனம் போகணும் நல்லா கேட்டுங்க அந்த எப்படி நான் சொல்லணும் அந்த சமாதி தரிசனம் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன் அது வந்து உட்காந்து பண்ணிங்கன்னா தியானம் பண்ணிங்கன்னா ஊது வைத்தி கோய்த்து வச்சுட்டு உட்காந்தாலே போதும் அதுதான் ஜீவச தரிசனம் அங்கே போய் பெருசாக ஒன்றும் அர்ச்சனை அபிஷேகம் அதெல்லாம் பண்ணணும் இல்லை கோவில் வேறு ஜீவசமாதி வேறு அதனால் அங்கே உட்காந்து தியானம் தான் பண்ணணும் அது பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்கள் விடுபட்ட விஷயங்கள் தாமதமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும் இது மாதிரி பண்ணிட்டு வாங்க இது நம்ம உமதாமடத்தை குரு பார்க்கறனால நிறைய சுறுசுறுப்பாக இருப்பீங்க நிறைய இடங்கள் போயிட்டு வருவீங்க நிறைய பேரை சந்திப்பீங்க அதெல்லாம் பயன்படுத்திங்க எப்பயுமே வாய்ப்புகள் ஒன்று ரெண்டு வகை ஒன்று தேடி வரும் இல்லை நம்ம தேடி போடும் இந்த ரெண்டுமே நீங்கள் இப்போ பண்ணக்கூடிய காலம் அதனால் நீங்களும் தேடி போய் பயன்படுத்திங்க வர வாய்ப்பு வந்தாலும் அது பயன்படுத்திங்க இப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பதினோராம் இடத்தையும் குரு பார்க்குறாரு லாபஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு அப்போது மேலுக்கு மேலே நன்மைகள் ஏற்படும் லாபங்கள் ஏற்படும் இதெல்லாம் பார்வை பலன்தான் அதாவது குரு இப்போது மூணில் வந்துட்டார் அதனால் கஷ்டன்னு மட்டும் சொல்லக்கூடாது பார்வை பலனும் சொல்லணும் எல்லாவையுமே ஆராய்ச்சி பண்ணி சொல்லணும் ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே மேலோட்டமாக அதை சொல்லக்கூடாது அதுதான் அதனால்தான் இந்த பாரம்பரிய ஜோதினை வந்து இன்னமும் கொடி கட்டி பார்க்குது இப்போது காலம் இருக்குது அது அந்த பாரம்பரிய ஜோதினை பார்க்குறவங்க எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி தசாபக்தி பார்த்து கிரகங்களுடைய சூழ்நிலை பார்த்து அந்த ஆதிபத்திய பலன் பார்த்து ஸ்தான பலன் பார்த்து பார்வை பலன் பார்த்து இருக்கக்கூடிய இடத்தோட பார்த்து நட்சத்திர சாரத்தை பார்த்து இவ்வளோ விஷயம் பாரம்பரிய ஜோதிடனும் சாதாரண விஷயம் இல்லை அதெல்லாம் உடனேலாம் கற்றுக்க முடியாது இப்போ உள்ள ஜோதின எல்லாம் ஒன்னே கற்றுக்குறாங்க அது தவறு அது கொஞ்சம் நாளைக்கு தான் இருக்கும் அப்புறம் போயிடும் ஆனால் பாரம்பரிய ஜோதிடம் எப்போவுமே இருக்கும் அது பலன் வந்து அபரிதமாக இருக்கும் துல்லியமாக சொல்லக்கூடிய ஒரே ஜோதினம் பாரம்பரிய தான் வேறு எந்த ஜோதிடமும் கிடையாது அப்படின்னு அடித்து ஆணித்தரமாக சொல்லுவேன் எனக்கு கிட்டத்தட்ட நான் ஐம்பது வருஷத்துக்கு நெருங்கிட்டு அனுபவத்தில் அதனால் கண்டிப்பாக சொல்லுவேன் நான் சொல்லலாம் தப்பு இல்லை அதனால் நீங்கள் வந்து இதெல்லாம் பயன்படணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா குரு வழிபாடு வச்சுக்கங்க குருக்குரிய தெய்வமான முருகர் வழிபாடு வச்சுக்கலாம் நல்லா கேட்டுங்க நீர்நிலை பக்கத்தில் இருக்கிற முருகர் இப்போ திருச்செந்த முருகர் இருக்கார் அதுதான் எல்லாருக்குமே தெரியும் ஆனால் அது இல்லாமல் நீர்நிலை பக்கத்தில் இருக்கிற ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிற முருகர் கடல் கரை ஓரத்தில் இருக்கிற முருகர் ஏரிக்கோ குளம் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற முருகர் கூட வழிபடலாம் அப்படி தான் வழிபடணும் நீர்நிலை இருக்கணும் அவ்வளோதான் அது பக்கத்தில் இருக்கிற முருகரை வழிபட்டுவாங்க நீங்கள் நிறைய தானதன் பண்ணுங்கள் இது இல்லாமல் கடைசியாக ஒன்று சொல்கிறேன் விஸ்வரூப தரிசனம் நல்லா கேட்டுங்க மீனராசிக்காரங்க காலையில் காட்டுவாங்க எந்த முருகராக இருந்தாலும் சரி எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி காலையில் அந்த த தெரையை உலக்கிட்டு சாமியை காட்டுவாங்க அதான் விஸ்வரூப தரிசனம் அதை நீங்கள் ஒரு முறையானு பார்க்கணும் அது வந்து ஒரு வேழக்கிழமையில் நீங்கள் பாருங்கள் அது மாதிரி பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் குருவை தேர்ந்தெடுத்து வேழைக்கிமில வழிபட்டுவாங்க ஜீவசமய தரிசனம் போயிட்டு வாங்க பல விதமான தான பண்ணுங்கள் நீங்கள் உங்களுக்கு தான வந்து கணக்கு உழைக்கலை எது வேணாலும் பண்ணலாம் மீனராசிங்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் பண்ணணும் தான் கிடையாது உங்களுக்கு மனசில் என்ன தோணுதோ அதை தானதாரம் பண்ணுங்கள் அப்போ தப்பு கிடையாது இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் குரு ப பயிற்சி பலனால் கெடு பலம் குறைஞ்சி நற்பலங்கு ஏற்படும் பார்வை பலன்னு சொல்லியிருக்கேன் அதனாலையும் நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் பெரும்பாலும் நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது சுத் சுத் சுத்தி சுற்றி வரணும் எல்லோருடையும் பழகணும் எல்லோருடையும் பேசணும் எல்லோருடையும் இணக்கமாக இருக்கணும் முன்னாடி சொல்லியிருக்கேன் அன்பாக இருக்கணும் ஆதரவாக இருக்கணும் சந்தோஷமான மனநிலையை கொண்டு வரணும் இது மாதிரிலாம் அது உங்களுக்கு பிறவிலே உண்டு இருந்தாலும் அது வந்து பயன்படுத்திக்கூடிய நேரம் தான் இப்போ வந்திருக்கு அது பயன்படுத்தின்னு வாருங்க இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி கண்டிப்பாக பார்வை பலன் கண்டிப்பாக நல்லா தான் இருக்குது அதனால் அதனால் நீங்கள் பயன்பெறுவீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் போய்ட்டு வாழ போகிறீங்க உங்களை ஜெயிக்க போகிறீங்க யாரும் இல்லை நீங்கள் வெற்றி மேல் வெற்றி பெற போகிறீங்க உங்களை ஒரே ஒரு விஷயம் கடைசியாக சொல்லி முடிக்கிறேன் நீங்கள் வந்து என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி ஆயிடுவீங்க அதுக்குண்டான இது உங்களுக்கு உண்டு அந்த குணநலம் உண்டுன்னு சொல்லிட்டு இந்த குரு பயிற்சியால் எல்லா நாளும் பொருட்டு வாழப்பொருள் வாழ்த்தி என்னுடைய உபாசனமாக நான் வணங்குறேன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்